ஸ்டோர் சீரியல்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு நடிகர் வசந்த் வசி அவர்கள் எதுவுமே சொல்லாம சீரியல் விட்டு விலகி போனது ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் மட்டும்தான் உருவாக்கி இருக்கு மேலும் அவர் விலக என்ன காரணம் அப்படின்றது இதுவரைக்குமே மர்மமாவே இருந்த நிலையில இப்போ இதை பத்தி முதல் முறையா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல அம்மா கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை நிரோஷா அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லிருக்காங்க அத பத்தி இந்த வீடியோல பரம தெளிவா பாக்கலாம் விஜய் டிவில இப்ப டாப்ல போயிட்டு இருக்கிற சீரியல்ல தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூ இந்த சீரியல்ல நிறைய கேரக்டர்

ஆனா போக போக பல மாற்றங்கள் சீரியலுக்கு ஏத்த மாதிரி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அது இந்த சீரியல்ல நடிக்கிற யாருக்குமே பிடிக்கல அதுலயும் குறிப்பா வசந்த் வசிக்கு இதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்ல அவரும் தொடர்ந்து சொல்லி பார்த்தாரு நாளாக நாளாக இது இன்னும் மோசமாதான் போச்சு இதை தொடர்ந்து வசந்த் வசி வந்து கடைசி நாள் ஷூட்டிங்ஸ்ல அங்க உள்ள சில பேரோட அவருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு அதுல சில பேர் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சில ஏத்துக்க முடியாத விஷயங்களை பண்ணாங்க அது வசிக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்திருந்துச்சு அதுக்கப்புறமா அன்னைக்கு வசி ரொம்ப ஒடிஞ்சு போயிட்டாரு அப்பவே வசந்த் வசி விலக போறாருன்ற மாதிரிதான் அவரு அங்க நடந்துகிட்டாரு அதே மாதிரியே சீரியலை விட்டு போயிட்டாரு அவரு போனது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு ஏன்னா அவரு என்ன அவரோட உண்மையான அம்மா மாதிரி தான் பாத்து பாரு என்ன பண்றது சில விஷயங்கள் நடந்தே ஆகும் ஆனா கண்டிப்பா வசந்த் வசி இதுக்கு அப்புறம் என்ன பண்ணாலும் கடவுள் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பாரு அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க சோ இந்த வீடியோ பாத்துட்டு இருக்க நீங்க நடிகை நிரோஷா சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் லைவ் த்ரீ சிக்ஸ்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க